கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்தும் அதற்கு பொறுப்பேற்று திமுக அரசு பதவி விலக வலியுறுத்தி அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் வேதாரண்ய சட்டமன்ற உறுப்பினருமான OS Maniyan தலைமையில் புதிய பேருந்து நிலையம் அவுரித்திடலில் கண்டன ஆர்ப்பாட்டம் மேடை மற்றும் வாகனத்திற்கு காவல்துறை அனுமதி அளிக்காததால் சொகுசு காரின் மீது ஏறி நின்று கண்டன உரை மற்றும் கண்டன கோஷம் எழுப்பினர். OS Maniyan இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த OS Maniyan பேசும்போது இவ்வாறு தெரிவித்தார்.
வரவேற்கிறேன். ஆனா நான் இந்த முதலமைச்சரை பார்த்து கேட்கிற ஒன்றே ஒன்றுதான், அறிவுக்கு உங்களுக்கு சமயம் இல்லையப்பா, மனிதாபிமானத்துக்கும் உங்களுக்கு சற்றும் சம்பந்தமே இல்லையப்பா. அந்த வெடி தொழிற்சாலையில முதலாளி வீட்டு முதலமைச்சர் கொடுக்கிற பணம் வெறும் 3 லட்சம், வெறும் 3 லட்சம். அது மட்டும் இல்லை, நம்முடைய
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
இல்ல இல்ல 4.5 லட்சம் மருந்து என்கிட்ட இருக்கு அப்படின்னு அவர் சொல்றார். அவர் எதை சொல்றாரு? வயிற்றுல அல்சர் வந்தா கொடுக்கிற மருந்து சொல்றார். சாராயத்தில் இருக்கக்கூடிய விஷத்தை முறிக்கக்கூடிய விஷமுறிவு மருந்து இல்லை என்பதை எடப்பாடியார் வெளிப்படையாக ஆதாரத்தோடு பெயரை சொல்லி விளக்கமா சொல்லிட்டாரு. அதுக்கு மறுபடியும் பதில் சொன்னாருன்னா சுப்பிரமணியம் இன்னமும் அவர் அந்த வார்த்தையை சொல்ல விரும்பல, ஆகிவிடக்கூடாது. அதாவது கொரோனா காலத்துல அனைத்து மதுவையும் மூடணும் அப்படின்னு சொல்லி கோபாலபுரத்துல அவர் வீட்டு வாசல்ல அவர் மனைவி மக்களோடு கருப்பு சட்டை அணிந்து கோஷமிட்டவர் இந்த முதல்வர். அது என்ன வாயி, இப்ப இது என்ன வாயின்னு நான் கேட்கிறேன் அவரை. அவங்க வந்து எல்லாருமே திமுகவுல பதவிக்கு வந்துட்டாங்க. 26 வரைக்கும் சட்டமன்றத்தில் அவர் பதவி இருக்கு அப்படின்னு நம்பி அவங்க வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. எதிர்கட்சி ஆனா ஒரு பேச்சு பேசுவாங்க, அந்த வாய் வேற. ஆளுங்கட்சி ஆயிட்டா இப்ப வேற மாதிரி பேசுவாங்க, இந்த வாய் வேற. அதெல்லாம் சொல்றேன், அந்த வாய் வேற, இந்த வாய் வேற. அப்படிதான் திமுக வாயே அப்படிதான் இருக்கும்.
நாகப்பட்டினத்துல பைக்ல சாராயம் போகுது.
நாகப்பட்டினத்துல போல ராசா, நம்ம காரைக்கால் வாஞ்சியூர்ல இருந்து புடார் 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 புடார்னு அடிக்கும் சவுண்டு, சைலன்சர். அந்த சத்தத்தோட போற பைக்ல சாராயம் போகுதுங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம், எல்லாருக்கும் தெரிஞ்ச. அதை யாரும் பிடிக்கிறது இல்லை. அது மாமூலோடு கரெக்டா டயத்தை சொல்லி அந்த டயத்துக்கு உள்ள வந்துடும்.
வேணா அந்த சந்தேகம் இருந்துச்சுன்னா இன்னைக்கு காரைக்காலில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை என்ன, அங்க விற்பனையாகக்கூடிய மதுவின் கொள்ளளவு என்ன, அதை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நாவலர் அன்னைக்கு சொன்ன மாதிரி இன்னைக்கு பிறந்திருக்கிற புள்ள வரைக்கும் 10 லிட்டர் மது குடிக்கும். பூரண மது விலக்கு தான் எங்களுடைய அடிப்படை கொள்கை. ஆனால் அந்த பூரண மது விலக்கை அமுல்படுத்துகிற போது பல்வேறு சங்கடங்கள், பிரச்சனைகள் வருகிறது. அதனாலதான் அரசே மதுவை கொடுக்கும் என்று கொடுத்தார்கள். அதுவையும் எங்களுடைய தாய் புரட்சித்துறை அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் 500 500 500 கடைகளாக குறைத்துக் கொண்டாங்க வந்தாங்க. இந்த ஆட்சி கடைகளையும் குறைக்கவில்லை, நேரத்தை மாற்றி அமைத்திருந்தவர்கள் ஆட்சியில் 12 மணிக்கு தான் கடையை திறக்கிறது, 8 மணிக்கு மூடுறதுன்னு வச்சிருந்தோம். இப்ப 24 மணி நேரம் சரக்கு எங்க வேணாலும் கிடைக்கும், கொஞ்சம் காசு கூட, அவ்வளவுதான், தாராளமாக கிடைக்கிறது. அதை பற்றிய நடவடிக்கையோ அதை பற்றிய கவனிப்போ அதை பற்றிய புரிதலும் இந்த அரசுக்கு இல்லை. ஏனென்றால் தொழில் செய்கிறவர்கள், சம்பாதிக்கிறவர்கள் திமுக. ஆனால் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார்.
இன்னைக்கு உருவாக்குறது வந்து அதிமுக அரசுல தான் உருவாக்குனாங்க.
அதாவது இந்திய தமிழ்நாட்டில் அவருக்கு நான் பதில் சொல்றேன்.
டாஸ்மாக்.
தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டிருந்த நேரத்தில் முதன் முதலாக அந்த தலைமுறையினரை குடிக்க வைத்த பெருமை பெரியவர் திருக்குவளையில் பிறந்த முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்களை. நல்ல காவல்துறையினர், அதாவது ஆனஸ்ட் ஆபீசர் ஒரு பகுதியில் இருக்கிறார்னா அங்க சாராயமும் இருக்கிறது இல்ல, போதையும் இருக்கிறது இல்ல, ரவுடிகளும் இருக்கிறது இல்ல, குற்றங்கள் இருக்கிறது இல்ல, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது. யார் இருந்தா ஆனஸ்ட் ஆபீசர் என்கிற ஒரு காவல்துறை அதிகாரி இருப்பாரானால் அங்கே இருக்கிறது. அப்படி என்றால் என்ன பொருள்?